கொண்டாடப்படுவதை முன்னிட்டு இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வாழும் குடிமக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த விழா நாட்டின் கலாச்சாரம், நம்பிக்கை மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை அடையாளப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். ஒன்பது வடிவங்களில் அன்னை துர்க்கையை வழிபடுவது ஆன்மீக சுத்திகரிப்புக்கான பாதை மட்டுமல்ல, உண்மை, நீதி மற்றும் இரக்கத்துடன் முன்னேற அனைவரையும் ஊக்குவிக்கிறது என்றும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். இந்த விழா சமத்துவம், சகிப்புத்தன்மை மற்றும் அன்பின் உணர்வை ஊக்குவிக்கிறது என்றும், பெண்களுக்கு மரியாதை அளிப்பதையும் சமூகத்தில் அவர்களை சரியான இடத்தை நிலைநிறுத்துவதையும் உறுதி செய்ய அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நவராத்திரி மகா அஷ்டமி திருநாளில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். இந்த புனிதமான நிகழ்வு அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் சிறந்த ஆரோக்கியத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு பிரதமர் narendramodi வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்ததை இந்தியா வரவேற்பதாக கூறியுள்ளார். இது பாலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய மக்களுக்கும் பரந்த மேற்கு ஆசிய பிராந்தியத்திற்கும் நீண்ட கால நிலையான அமைதி, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு ஒரு சாத்தியமான பாதையை வழங்கும். ட்ரம்பின் முன்முயற்சிக்கு இரு தரப்பினரும் ஒன்றிணைந்து மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை பாதுகாப்பதற்கான முயற்சியை ஆதரிப்பார்கள் என்று தாங்கள் நம்புவதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவில் தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவர் விஜய்குமார் மல்ஹோத்ரா இன்று காலமானார். அவருக்கு வயது தொண்ணூத்தி நான்கு. அவரது மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். டெல்லி அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக விளங்கிய மல்ஹோத்ரா வயது முதிர்வு காரணமாக அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்தார். வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில நாட்களாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த மல்ஹோத்ரா சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். தில்லி பாஜகவின் முதல் தலைவராக விஜயகுமார் மல்ஹோத்ரா பொறுப்பு வகித்துள்ளார். ஐந்து முறை எம்பியாகவும் இரண்டு முறை எம்எல்ஏவாகவும் வி கே மல்ஹோத்ரா பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா கனடா நாடுகளுக்கு இடையேயான உறவு மீண்டும் வலுப்பெறுவதில் ஒரு குறிப்பிடத்தக்க படிநிலையை எட்டியுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்தை சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். உயர் ஸ்தானிகர்களின் சமீபத்திய நியமனத்தை வரவேற்ற ஜெய்சங்கர், இது ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதில் வரவேற்கத்தக்க நடவடிக்கை என்று விவரித்தார். வளர்ச்சியின் மையத்தில் உதவி, வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பம் என்ற தலைப்பிலான விவாதத்தில் பங்கேற்ற வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஓய்வு பெற்ற பிறகும் தேசத்தை கட்டியெழுப்புவதில் பங்களித்த முன்னாள் ராணுவ வீரர்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டியுள்ளார். புதுதில்லியில் விக்சித் பாரத் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் நலன் என்ற தலைப்பில் நடைபெற்ற முதல் தேசிய மாநாட்டில் பேசிய அவர், முன்னாள் ராணுவ வீரர்கள் எல்லையில் மட்டுமல்ல நாட்டின் அடுத்த தலைமுறையினருக்கும் நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று விரும்புவதாக கூறினார். பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் அனில் சௌஹான் மற்றும் ராணுவ தலைவர் ஜெனரல் உபேந்திர திவேதி ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கங்கையை பாதுகாப்பது வெறும் சுற்றுச்சூழல் முயற்சி மட்டுமல்ல, இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம், நம்பிக்கை மற்றும் கோடிக்கணக்கான மக்களின் உயிர் நாடியுடன் உள்ளார்ந்த முறையில் இணைக்கப்பட்டுள்ளது என்று மத்திய ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கங்கை மறுமலர்ச்சிக்கான அதிகாரமளிக்கப்பட்ட பணிக்குழுவின் பதினாறாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய அமைச்சர் இவ்வாறு கூறினார். சாதனைகள் குறித்து திருப்தி தெரிவித்த மத்திய அமைச்சர், கடந்த ஆண்டில் பணிக்குழுவால் எடுக்கப்பட்ட பிரச்சினைகளில் கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் வெற்றிகரமாக தீர்க்கப்பட்டுள்ளன என்பதை எடுத்துரைத்தார். பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் கங்கை மற்றும் அதன் துணை நதிகளுக்கு ஒரு முழுமையான கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலம் இந்த பணிகள் கங்கை மறுமலர்ச்சிக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்து வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். கால்நடைத்துறை சமீபத்திய ஆண்டுகளில் பனிரெண்டு சதவிகிதத்திற்கும் அதிகமான கூட்டு வருடாந்திர வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். இத்தாலியின் ரோமில் உணவு மற்றும் வேளாண் அமைப்பில் நடைபெற்ற நிலையான கால்நடை மாற்றம் குறித்த இரண்டாவது உலகளாவிய மாநாட்டில் உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். இது விவசாய மொத்த மதிப்பு கூட்டலுக்கு முப்பத்தோரு சதவிகிதமும் தேசிய பொருளாதாரத்திற்கு ஐந்து சதவிகிதத்திற்கும் அதிகமாகவும் பங்களிக்கிறது என்றும் ராஜீவ் ரஞ்சன் சிங் குறிப்பிட்டார். உலக பால் உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது என்றும் இருநூற்று முப்பத்தி ஒன்பது மில்லியன் டன் ஆண்டு உற்பத்தியுடன் உலகின் விநியோகத்தில் கிட்டத்தட்ட கால் பங்களிப்பை வழங்குகிறது என்றும் அமைச்சர் எடுத்துரைத்தார். முட்டை உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாகவும் எருமை இறைச்சி ஏற்றுமதியாளராக இருப்பதாகவும் அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் மேலும் கூறினார்.
Providing sustainable livelihoods to nearby two-thirds of rural households and millions of small and marginal farmers, many of whom are women. The sector has recorded an impressive compound annual growth rate of twelve point seven seven in recent years, contributing thirty-one percent to agricultural gross value added and five point five percent to the national economy. India is today the world's largest milk producer, accounting for nearly twenty-five percent of global output, with annual production reaching two hundred thirty-nine million tons.
Telangana மாநில அரசால் பதுக்கம்மா பண்டிகை இரண்டு கின்னஸ் சாதனைகளை படைத்துள்ளது. நேற்று மாலை ஹைதராபாத்தில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் மிகப்பெரிய மலர் அலங்காரத்திற்கான கின்னஸ் சாதனையையும் அதிக எண்ணிக்கையிலான பெண்களின் ஒத்திசைவான நிகழ்ச்சிக்கான இரண்டாவது கின்னஸ் சாதனையையும் படைத்துள்ளது. பெண்களால் கொண்டாடப்படும் ஒரு வண்ணமயமான மலர் திருவிழாவான பதுக்கம்மா பண்டிகையில் மருத்துவ குணங்கள் நிறைந்த பல்வேறு மலர்களை கொண்டு கோபுர வடிவில் ஒரு மலர் குவியல் செய்யப்பட்டு பெண்களின் காவல் தெய்வமான மகா கௌரி வணங்கப்படுகிறாள். நேற்றைய நிகழ்வில் ஏழு டன் பூக்களுடன் சுமார் அறுபத்தி மூன்று அடி உயரமும் பதினோரு அடி அகலமும் கொண்ட மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மாநில சுற்றுலா அமைச்சர் கிருஷ்ணாராவ் மற்றும் மகளிர் மேம்பாட்டு அமைச்சர் அனுஷயா சீதக்கா ஆகியோர் இரு கின்னஸ் சாதனைகளுக்கான சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் உலக அழகி ஓப்பல் சுச்சாட்டா சுவாங்ஸ்ரீ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
உலக அளவில் தனி மனிதனுக்கு ஒரு வருஷம் கிடைக்கக்கூடிய ஃபுட் கிரெயின்ஸ் ஒரு களம் வந்து நூற்றஞ்சு கிலோகிராம். இந்த கணக்கில் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபது களம் ஒரு காணிக்கு அந்த மாதிரி விளைச்சல் இருக்குது. ஸோ அது வந்து நாலுலேருந்து அஞ்சு டன் பர் ஹெக்டேர் நிறைய கிராமங்கள் இருக்கு. நிலம் வந்து ஒரு கிராமத்துக்கு பொதுவாக இருக்குது. அதில் யார் விளைச்சல் செய்கிறாங்களோ அது நம்ம கல்வெட்டை பார்த்தோன்னா தெரியும். குடி நீக்கி குடி நீங்கான்னு ரெண்டு விதமாக பேர் இருக்கும்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக ஆய்வு நடத்த பாஜக சார்பில் நியமிக்கப்பட்ட ஹேமமாலினி தலைமையிலான குழுவினர் கோவை சென்றனர். கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறவும், நிகழ்ந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்யவும் பாஜக தலைவர் ஜே பி நட்டா குழு ஒன்றை அமைத்துள்ளார். அதன்படி எம்பி ஹேமமாலினி தலைமையில் எட்டு பேர் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியின் குழுவினர் கரூர் செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்தடைந்தனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்றனர். பின்னர் அவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய ஆய்வுக்குழுவின் தலைவர் ஹேமமாலினி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க வந்துள்ளதாகவும் இந்த சம்பவம் குறித்து ஆய்வு செய்து தலைமையிடம் அறிக்கை அளிக்க உள்ளதாகவும் கூறினார்.
They have come to visit Karur and look into the matter, what happened and how these circumstances led to this kind of an incident. And uh, we, our national president Naddaji, and all of us have come here to express our uh, heartfelt condolences to the family who lost their very dear ones, and also visit the hospitals to console the patients who are there. And, uh, and then we will get back to know what, what actually happened. We'll get the report later on.
இந்த ஆய்வுக்குழுவில் அனுராக் சிங் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா உள்ளிட்ட எட்டு எம்பிக்கள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியின் குழுவினர் இடம்பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டில் பேரணி கூட்டங்களுக்கு புதிய விதிமுறைகள் வகுக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கும் இந்த வேளையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த கொடுந்துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு உயிர்களை இழந்துள்ள சூழ்நிலையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என உறுதியளிப்பதாக கூறினார். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் போன்றவை இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தும் போது இனிவரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான விதிமுறைகளை வகுக்க வேண்டியது கட்டாயமாகி இருப்பதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கு பல வகைகளில் முன்னோடியாக இருக்கும் தமிழ்நாட்டில் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கரூர் கூட்ட நெரிசல் குறித்து வதந்தி பரப்பியதாக கூறி இருபத்தைந்து சமூக வலைதள கணக்காளர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிந்து மூன்று பேரை கைது செய்துள்ளது கடும் கண்டனத்திற்குரியது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ள போது சகோதரத்துவத்துடன் தோள் கொடுப்பதை விட்டுவிட்டு சர்வாதிகாரத்தை கையில் எடுப்பதுதான் திராவிட மாடலா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அசாதாரண நிலையின் போது அதற்கு காரணமானவர்களை நேர்மையான விசாரணை மூலம் கண்டுபிடிப்பதை விட்டு மக்களை திசை திருப்புவதற்கு உயிர் பிழைத்தோரை கைது செய்வது நியாயமா எனவும், இப்படி அவசரகதியில் வழக்கு பதிவது எதனை மூடி மறைக்க, யாரை காப்பாற்ற எனவும் நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். தன்னால் நிகழ்ந்த தவறை திரையிட்டு மறைக்க தன்னை கேள்வி கேட்போரையெல்லாம் கைது செய்து எதிர்குரலை முடக்க பார்ப்பது பாசிசத்தின் உச்சம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிபிஐ விசாரணை கோரி உண்மையை கண்டறிந்து இறப்புக்கான நீதியை பெற்றுத் தருவது மட்டுமே பலியான நாற்பத்தோரு அப்பாவி மக்களுக்கு ஒரு பொறுப்பான அரசு செலுத்தும் உண்மையான அஞ்சலி என்றும் இதனை திமுக அரசு உணர வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் தனது பதிவில் கூறியுள்ளார். விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கில் தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த சனிக்கிழமை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் துயரத்துக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்ததோடு உயிரிழந்தவர்களுக்கு இரங்கலும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து கரூர் டவுன் போலீசார் தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கட்சி நிர்வாகி சி டி நிர்மல்குமார் மற்றும் பலர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கில் தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். கரூரில் வைத்து மதியழகனை தனிப்படை போலீசார் கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே இந்த வழக்கில் தவெகவின் கரூர் தெற்கு நகர பொருளாளர் பவுன்ராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோயம்புத்தூர் கிளை அலுவலகம் நேற்று பொள்ளாச்சியில் நார்பொடி கட்டிகள் உற்பத்திக்கான மானக் மந்தன் விவாத நிகழ்ச்சியை நடத்தியது. தென்னை நார் எடுக்கும் தொழிலில் கிடைக்கும் நார்பொடியை விவசாய பயன்பாட்டில் நம்பகமான முறையில் பயன்படுத்த மின்தடை மதிப்பு, பரிமாணம், எடை, பொருத்துதல் ஆகியவற்றில் ஒரே தரநிலை அவசியமாகும். இந்த தரநிலை குறித்த தொழில்நுட்ப அம்சங்களை புதுதில்லி பிஐஎஸ் தலைமை அலுவலகத்தின் உதவி இயக்குநர் தனிஷ் அவஸ்தி விளக்கினார்.
பொள்ளாச்சி வர்த்தக சபை தலைவர் முத்துசாமி நார்பொடி தயாரிப்புகளை தரநிலைப்படுத்துவது உள்நாட்டு சந்தையிலும் ஏற்றுமதியிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை வலியுறுத்தினார். மொத்தம் எண்பத்தைந்து பிரதிநிதிகள் இந்த நிகழ்ச்சியில் நேரடியாகவும் இணையம் வழியாகவும் கலந்து கொண்டனர். இனி வருவது மாநில செய்திகள்.
செயற்கை நுண்ணறிவு உத்திகள் இளைஞர்களின் எதிர்கால முன்னேற்றத்துக்கு வித்திடும் என தேசிய தொழில்நுட்ப கழக இயக்குநர் முனைவர் ஜி அகிலா தெரிவித்துள்ளார். காரைக்குடி மத்திய மின்னணு வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் எண்பத்து நான்காவது தொடக்க நாள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிக்கிரியின் இயக்குநர் ரமேஷா தலைமை தாங்கினார். இதில் திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குநர் ஜி அகிலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இன்றைய இளைய தலைமுறையினர் அனைவரும் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு அவற்றை தங்களது கல்வி மற்றும் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன உத்திகள் மூலம் பல்வேறு தகவல்களை அறிந்து கொண்டு அதனை நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சிறப்பாக பணியாற்றிய மற்றும் பணி நிறைவு பெறும் தொழில்நுட்ப வல்லுநர்கள், அறிவியலாளர்கள் பாராட்டி சிறப்பிக்கப்பட்டனர். பின்னர் வினாடி வினா, செஸ் உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் தேனம்பாக்கத்தில் பேரிடர் விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட உதவி தீ தடுப்பு அலுவலர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற பேரிடர் ஒத்திகையில் தீயணைப்பு வீரர்கள் பல்வேறு விழிப்புணர்வு ஒத்திகையில் ஈடுபட்டனர். தீ விபத்து ஏற்பட்டால் அதை உடனடியாக அணைப்பது எப்படி, மழை வெள்ளம் ஏற்பட்டால் அதிலிருந்து எப்படி தப்பிப்பது, கூட்ட நெரிசலில் இருந்து தப்பிப்பது உள்ளிட்டவை குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி விழாக்களை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை மூன்று மடங்காக உயர்ந்துள்ளது. கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த பிச்சிப்பூ இன்று ஆயிரத்து ஐநூறு ரூபாயாகவும், நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த மல்லிகைப்பூ ஆயிரத்து இருநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் எழுபது ரூபாய்க்கு விற்ற செவந்தி இருநூற்று ஐம்பது ரூபாயாகவும், நூறு ரூபாய்க்கு விற்ற ரோஜாப்பூ நானூறு ரூபாயாகவும், முப்பது ரூபாய்க்கு விற்ற கோழிக்கொண்டை பூ எண்பது ரூபாயாகவும், இருபது ரூபாய்க்கு விற்ற வாடாமல்லி தற்போது அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தேவை அதிகரிப்பால் பூக்களின் விலையும் விற்பனையும் அதிகரித்துள்ளதாக பூ வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நவராத்திரி விழாவை முன்னிட்டு ராமேஸ்வரம் உஜ்ஜயினி மகா காளியம்மன் கோவிலில் நடைபெற்ற பூச்சொரிதல் விழாவில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பூத்தட்டை ஏந்தி வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். நவராத்திரி விழாவின் ஒரு பகுதியாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு எதிரே உள்ள பழமையான உஜ்ஜயினி மகா காளியம்மன் நவராத்திரி உற்சவ விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதன் ஒரு பகுதியாக எட்டாம் நாள் திருவிழாவான ஸ்ரீ உஜ்ஜயினி மகா காளி அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. அப்போது மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை வழிபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையம் அருகில் கரூரில் நாற்பத்தோரு பொதுமக்கள் உயிரிழந்த துயர சம்பவத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பேருந்து நிலையம் முன்பாக ஜாயிண்ட் கமிட்டி ஆஃப் வாணியம்பாடி தலைவர் வசீம் தலைமையில் கரூரில் உயிரிழந்த நாற்பத்தோரு நபர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் அமைப்பின் நிர்வாகிகள், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்காவில் நூறு சதவிகித வரி விதிக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை ட்ரம்ப் வெளியிட்டு வருகிறார். பல்வேறு நாடுகளுக்கு பரஸ்பர வரி என்ற பெயரில் கூடுதல் வரிகளையும் அவர் விதித்துள்ளார். இந்நிலையில் தனது சமீபத்திய அறிவிப்பின் மூலம் திரைத்துறையினரையும் அவர் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். இது தொடர்பாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், திரைப்பட தயாரிப்பு தொழில் அமெரிக்காவிடமிருந்து திருடப்படுகிறது எனவும் ஹாலிவுட் தலைநகர் கலிபோர்னியா இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்காவில் நூறு சதவிகித வரி விதிக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆனால் இந்த வரி எப்படி அமல்படுத்தப்படும் என இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இன்று கவுஹாத்தியில் உள்ள பர்சபரா கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்குகிறது. முதல் போட்டியில் இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கோப்பை என்பது ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இந்தியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய எட்டு அணிகளை கொண்ட ஐம்பது ஓவர் கிரிக்கெட் போட்டியின் பதிமூன்றாவது பதிப்பாகும். இந்த அணிகள் இந்தியாவில் நான்கு மைதானங்களிலும் கொழும்பில் ஒரு மைதானத்திலும் ரவுண்ட் ராபின் வடிவத்தில் இருபத்தி எட்டு லீக் போட்டிகளில் போட்டியிடும்.
உலக பாரா தடகளத்தின் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் ரிங்கு ஹூடா தங்கம் வென்றுள்ளார். தில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பனிரெண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடந்து வருகிறது. இதில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் ரிங்கு ஹூடா கலந்து கொண்டார். இந்த போட்டியில் அவர் அறுபத்து ஆறு புள்ளி மூன்று ஏழு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வென்றார். நடப்பு தொடரில் இந்தியா வென்ற இரண்டாவது தங்கப்பதக்கம் இதுவாகும். மற்றொரு இந்திய வீரர் சுந்தர் சிங் குர்ஜார் வெள்ளிப் பதக்கமும் கியூபா வீரர் குல்லெர்மோ வெண்கல பதக்கமும் வென்றனர். மூன்று வயதில் விபத்து ஒன்றில் இடது பக்க கையில் பாதிப்பு ஏற்பட்ட போதும் மன உறுதியுடன் தொடர்ந்து பயிற்சி பெற்று சாதனையாளராக உருவாகியுள்ளார். சிறு வயதில் பள்ளி அளவில் ஓட்டப்பந்தய போட்டிகளில் பங்கேற்று வந்த ரிங்கு கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஜனவரி முதல் ஈட்டி எறிதல் பயிற்சியை பெறத் தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த ரியோ ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்று ஐம்பத்து நான்கு புள்ளி மூன்று ஒன்பது மீட்டர் தொலைவுக்கு ஈட்டி எறிந்து ஐந்தாவது இடம் பெற்றார். இந்திய பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் ஐம்பத்தி ஏழு புள்ளிகள் உயர்ந்து எண்பதாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி இருபத்தி இரண்டு அதிகரித்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளிகளாக காணப்படுகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசாக உள்ளது. தங்கம் விலை இன்று கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சென்னையில் பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றம் இன்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகளிருக்கு மரியாதை அளிப்பதை உறுதி செய்ய அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும். துர்கா பூஜையையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் முயற்சி, பிரதமர் narendramodi வரவேற்பு.
கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட பாஜக குழு கோவை சென்றது. விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்வோம் என எம்பி ஹேமமாலினி தகவல்.
Visit the hospitals to console the patients who are there. And, uh, and then we will get back to know what, what actually happened. We'll get the report later on.
கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட தவெக மாவட்ட செயலாளரிடம் விசாரணை தீவிரம். கட்சியின் கரூர் மாநகர நிர்வாகியும் கைது. தமிழ்நாட்டில் பேரணி கூட்டங்களுக்கு புதிய விதிமுறைகள் வகுக்கப்படும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம்.
அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும் போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும் என்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை.
கரூர் கூட்ட நெரிசல் குறித்து வதந்தி பரப்பியதாக இருபத்தி ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை கைது செய்தது கடும் கண்டனத்திற்குரியது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிவு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை எண்பத்தி ஏழாயிரத்தை நெருங்கியது. விரைவில் சவரன் ஒரு லட்சம் ரூபாயை எட்டும் என கணிப்பு. வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் நூறு சதவிகித வரி. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பால் திரைத்துறையினர் அதிர்ச்சி. உலக பாரா தடகள போட்டி ஈட்டி எறிதலில் தங்கம் வென்றார் இந்தியாவின் ரிங்கு ஹூடா. கவுஹாத்தியில் இன்று தொடங்குகிறது உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டி. முதல் ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் மோதல். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அக்டோபர் ஐந்து வரை மிதமான மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.